காதலின் பொன் வீதியில் அத்தியாயம் நான்கு. மதியத்திற்கு மேல் ஏதோ வேலை இருக்கிறது, கோபிச்செட்டிப்பாளையம் வரை சென்று வருகிறேன் என்று அப்பாவிடம் கூறிவிட்டு அக்னி கிளம்பிவிட்டான். நண்பர்களை பார்த்துவிட்டு வேலையை முடித்துக்கொண்டு திரும்பி வரும் பொழுது டிவிஎஸ் பிப்டியில் வந்தவர் எதிர்பாராத விதமாக இவனது காரின் குறுக்கே வந்து விழ சடன் பிரேக் அடித்து காரை நிறுத்தினான். அப்படி இருந்தும் அவர் வண்டியிலிருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துவிட கால்களில் லேசான சிராய்ப்பு ஏற்பட்டுவிட்டது. தவறு தன்மேல் என்பதால் கூடிய கூட்டத்திடம் அவர் தனது தவறை ஒப்புக்கொண்டு அவனை விட்டுவிடும்படி சொல்ல மக்கள் கலைந்து சென்றனர். மனது கேட்காமல், சார் வண்டியை எங்கே எங்கேயாவது நிப்பாட்டுங்க, நாளைக்கு வந்து எடுத்துக்கோங்க, நீங்க வாங்க ஆஸ்பத்திரியில காட்டி உங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன் என்று கூறி தானே பக்கத்தில் இருந்த கடைக்காரரிடம் பேசி வண்டியை அங்கு கொண்டு நிறுத்தி பூட்டி சாவியை அவரிடம் கொடுத்தான். அவரை ஏற்றிக்கொண்டு அருகிலுள்ள டாக்டரிடம் காட்டி முதலுதவி செய்து வீடு எங்கே இருக்கிறது என்று விசாரித்து கொண்டு வந்து இறக்கிவிட்டான். ரொம்ப நன்றி தம்பி, டாக்டர் கிட்ட காட்டுனதுக்கும் மருந்துக்கும் ரூபா வாங்கிக்கோங்க என்று முத்துராமன் சொல்ல, இருக்கட்டும் சார், ஆனா இனி கவனமா வண்டியில போங்க, இதே மாதிரி எப்போதும் நடக்கும் என்று சொல்ல முடியாது என்று கூறிவிட்டு கிளம்பினான். ஐந்து நிமிடங்கள் தாமதித்திருந்தால் உஷாந்தினியை சந்தித்திருப்பான். அவசரமாக செல்ல வேண்டியிருப்பதால் இன்னொரு நாள் பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு உடனே கிளம்பிவிட்டான். அதன் பின்னர் தான் அவர் வீட்டுக்குள் நுழைந்தார். உள்ளே வந்த பின் தான் காலில் கட்டுப்போட்டு இருப்பதை பார்த்து இளவரசி பதறினாள். அத்தையின் குரலில் வெளியே வந்த உஷாந்தினியும், என்னப்பா எப்படி அடிபட்டுச்சு, எங்க விழுந்தீங்க என்று கேட்டாள். நான் தாம்மா, வண்டி திடீர்னு பிரேக் பிடிக்கல, தடுமாறி எய்தாப்புல வர கார்ல மோத போயிட்டேன். அந்த தம்பி எப்படியோ சமாளிச்சு வண்டியை பிரேக் போட்டு என் மேல மோதாம காப்பாத்திருச்சு. அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போய் மருந்தும் வாங்கி கொடுத்து வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு போச்சு. வீட்டுக்குள்ள வாங்க தம்பின்னு சொன்னேன், அதுக்கு நேரம் ஆயிடுச்சான், இன்னொரு நாள் பாக்குறேன் சார்னு சொல்லிட்டு போயிட்டுது. நல்ல தம்பியா இருக்கு என்று சர்டிபிகேட் கொடுத்தார். அப்பா, அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல உங்க வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குங்க. New model self start weight இல்லாத வண்டி வாங்குங்க. நான் எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க அந்த வண்டியை முதல்ல காயலாங்கடையில போடுங்க. காயம் ஆறுனதும் கோயம்புத்தூர் வாங்க, நாம் அங்க இருக்கிற நல்ல ஷோரூம்ல உங்களுக்கு வண்டி புக் பண்றோம் என்று உறுதியாக கூறினாள். ஆமாண்ண, அவ எவ்வளோ நாளா சொல்றா, நீங்க தான் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. நம்ம கிட்ட என்ன பணம் இல்லாமையா இருக்கு, எதுக்கு இப்படி சிக்கனமா செலவு பண்ணணும்னு நினைக்கிறீங்க? என்னோட நகை, அவ அம்மா நகை எல்லாம் இருக்கு, எல்லாமே அவ ஒருத்திக்கு தான் வேலை பார்க்குறா. கல்யாணம் நடத்த ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஏற்கனவே பணம் போட்டு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு பென்ஷன் வருது, இது போதாதா? இனிமே அந்த வண்டியை ஓட்டக்கூடாது. சகோதரியும் சத்தம் போட ஒத்துக்கொண்டார். ஞாயிற்றுக்கிழமை ஷோரூம் இருக்காது என்பதால் சனிக்கிழமை மாலை மகளின் அலுவலகத்திற்கு வந்தார் முத்துராமன். வரவேற்பறையில் இருந்த பெண்ணிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் மகளுக்காக காத்திருந்தார். வெளியே சென்றுவிட்டு உள்ளே வந்த அக்னி அவரை பார்த்துவிட்டு, சார் நீங்க எங்க இங்க என்று விசாரித்தான்.
என்னோட பொண்ணு இங்கே தான் ஒர்க் பண்றா, அவளை பார்க்க வந்தேன் என்று சொல்லும்போதே உஷாந்தினி வந்தாள். உஷா, இது உங்க அப்பாவா? ஆச்சரியத்துடன் அவன் வினவ, பாப்பா அன்னைக்கு வண்டியிலிருந்து கீழே விழுந்தபோது ஒருத்தர் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டாரே, இவர்தான்மா என்று கூறினார். அவன் முன்னால் அப்பா பாப்பா என்று விழித்தது கொஞ்சம் பட்டிக்காட்டு மாதிரி தெரிய அப்பாவிடம் அதை நேரடியாக சொல்ல முடியாமல், அன்னைக்கே அவர் பேரு எங்க வேலை பார்க்கிறார் என்று கேட்டிருந்தா உடனே தெரிஞ்சிருக்கும். எனிவே thanks sir, நீங்க அப்பாக்கு செஞ்ச உதவிக்கு என்று வலிய ஒரு சிரிப்பை சிந்தினாள். It's okay, carry on என்றவன் தனது வேலையை பார்க்க சென்று விட்டான். என்னப்பா, அவர் தான் என்னோட ஆபீசர், அவர் முன்னாடி பாப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்க என்று சற்று எரிச்சலுடன் அப்பாவிடம் சொல்ல, நான் எப்போதும் போலதான் கூப்பிடுறேன், உங்க ஆபீசர் நிக்கிறார்னு நான் அதை மாத்திக்க முடியுமா என்று எளிதாக கூறிவிட்டார். என்ன மறுப்பு கூறினாலும் வாக்குவாதம் தான் வளருமே தவிர இதற்கு ஒரு முடிவு கிடையாது என்பதால் அதை விட்டுவிட்டு தந்தையை அழைத்து கொண்டு பைக் ஷோரூம் சென்றாள். அப்பாவை தேர்ந்தெடுக்கச் சொன்னால் அவர் விலையை மட்டுமே கணக்கில் கொள்வார் என்பதால் அவளே அவருக்கு ஏற்றாற்போல் ஒரு மாடலை தேர்வு செய்தாள். அவருக்கு பிடித்த கலர் மட்டும் கேட்டுக்கொண்டாள். முழு பணமும் செலுத்தி வண்டி என்று டெலிவரி கிடைக்கும், ஊருக்கே அனுப்பிவிடுவீர்களா என்பதையெல்லாம் விசாரித்து தெரிந்து கொண்டாள். அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் கொண்டு போய் கொடுத்து விடுவதாக சொல்லவும் நிம்மதியாக போயிற்று. வாங்கப்பா சாப்பிட்டு போகலாம் என்று கூறி அருகில் உள்ள ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றாள். நைட் பஸ் பிடிச்சு போயிடுவீங்கல்ல என்று கேட்க, ராத்திரி பன்னெண்டு மணி வரை பஸ் இருக்கு, இங்கிருந்து ஒரு ஆட்டோ அமர்த்தி விடு, பஸ் ஸ்டாண்ட் போய் பஸ் ஏறி ஊரை பார்த்து போயிடுவேன் என்று பதில் கூறினார். அவளது ஹாஸ்டலில் பெண்கள் என்றால் கெஸ்டாக தங்க வைத்துக் கொள்ளலாம், ஆண்களை அனுமதிக்க மாட்டார்கள். மேலும் அத்தை தனியாக ஊரில் இருப்பார் என்பதால் அப்பாவை ஊருக்கு அனுப்புவதுதான் சிறந்தது என்று யோசித்தாள். அடுத்த நாளிலிருந்து அவளை பார்க்கும் போதெல்லாம் அவன் உதட்டுக்குள் சிரிப்பது போலவே இவளுக்கு தோன்றியது. என்னவோ சரியில்லையே, நேரடியா எதுவும் கேட்கவும் முடியாது, ப்ராஜெக்ட் ஹெட்டா போய் தொலைஞ்சிட்டான். மனதுக்குள் அர்ச்சித்த வண்ணம் வெளியே சாதாரணமாய் காட்டிக்கொண்டாள். கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் முடிவடையும் நிலையில் வரிசையாக மீட்டிங் இருந்தது. சந்தேகம் கேட்கும் போதும் பதில் சொல்லும் போதும் சின்ன பாப்பா மாதிரி கேள்வி கேட்காதீர்கள் என்ற வார்த்தையை அவன் இரண்டு முறை சொல்ல தன்னைத்தான் அப்படி குறிப்பிடுகிறான் என்பதை அவள் கண்டு கொண்டாள். எல்லோரும் கலைந்த பிறகு நேரடியாகவே அவனிடம் மோதினாள். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க அப்பா என்ன கூப்பிட்டதை வச்சு எல்லார் முன்னாடியும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க என்று அவனை முறைத்தாள். நானாவது நேரடியா தான் சொல்றேன், ஆனா நீ மத்தவங்க கிட்ட என்னை பத்தி பேசும்போது பட்ட பெயர் சொல்லி தான் பேசுற, நான் அதை உன்கிட்ட கேட்டேனா? அசால்ட்டாக வினவினான். ஐயோ, இவனுக்கு தெரிஞ்சு போச்சா? மனதுக்குள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணினாலும், அது எல்லாம் அப்போ நீங்க தான் எங்க அப்பாக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னு தெரிஞ்ச பிறகு நான் அப்படி சொல்றதில்ல கெத்தை விட்டு கொடுக்காமல் பேசினாள். நீ முன்ன பேசின இப்போ பேசல, அது பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா நீயும் எனக்கு பட்ட பேர் வச்சு கூப்பிட்டியா இல்லையா என்று கேட்டான். ஆம் என்பது போல் அவளது தலை ஆடியது. ஓகே, அதுக்கு இது சரியா போச்சு என்று அவன் சொல்லவும், அப்படின்னா இனிமே கூப்பிடக்கூடாது என்று அவனிடம் டீல் பேசினாள். உனக்கு ஃபயருங்கிற பேர் பிடிச்சிருக்கோ இல்லையோ, எனக்கு பாப்பாங்கிற பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு குறும்பாக கூறி கண்ணை சிமிட்டியவன் அவளை கடந்து செல்ல திகைப்பூண்டை மிதித்தாற்போல் அப்படியே நின்றாள். என்ன சொல்லிட்டு போறான் என்பது புரியவே இரண்டு நிமிடங்கள் ஆயிற்று. என்னது பாப்பாங்கிற பேர் பிடிக்குமா? போடா, பேர் பிடிச்சதுன்னா வச்சுக்கோ. என்னோட பேர் ஒன்றும் அது இல்லை, உஷாந்தினி. வெவ்வே. மனதிற்குள் அழகு காட்டியவள் தன்னிடத்திற்கு சென்றாள். என்ன ஒரு மாதிரியா இருக்க? ப்ராஜெக்ட் நல்லபடியா முடிஞ்சுதா இல்லையா? இல்ல ஃபாரின்காரன் முதல்ல இருந்து வேற மாதிரி செய்யணும் உயிரை வாங்குறானா? அவ்வப்போது கம்பெனிகளில் அப்படி நடக்கும் என்பதால் அமிர்தா அவளிடம் விசாரித்தாள். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இது வேற என்றவளுக்கு அதன் பிறகு வேலையே ஓடவில்லை. அவன் எந்த அர்த்தத்தில் அப்படி சொன்னான் என்பதை தெரிந்து கொள்ளாவிடில் தலையே வெடித்துவிடும் போல் இருந்தது. எதுக்கும் அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கணும்டா சாமி. அத்தைக்கு தெரிஞ்சது நமக்கு லெக்சர் கொடுத்தே கொன்னுடுவாங்க. வீட்டிற்கு பயந்தவள் அதன் பிறகு அவன் முன்னால் செல்லவே மிகவும் யோசித்தாள்.